ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட நைட் ரொட்டீன் ஃபுல்லாக எப்படி போகுதுன்னு தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நைட்டு டின்னருக்கு பாவற்காய் வந்து ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டே இருந்தேன். பாப்பாவும் என் கூட வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தான்னா பார்த்துக்கங்களேன். இப்படி தான் ஏதாவது ஒரு வெஜிடேபிள் கட் பண்ணும்போது பக்கத்தில் வந்து உக்காந்துட்டு இந்த மாதிரி விளையாடிட்டே இருப்பாள். பாவற்காய் வந்து ஃப்ரை பண்ணும்போது நான் வந்து எப்படி ட்ரை பண்ணுறேன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், கசப்பே எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சாத்தூள் ஜஸ்ட்டு இது மட்டும் போட்டுட்டு தேவைப்படுற அளவுக்கு எண்ணெயை வந்து லைட்டாக விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். முக்கியமாக பாவற்காயில் உள்ள விதை அந்த ஒயிட் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே ரிமூவ் பண்ணிடணும். அப்போ தான் அந்த கசப்பு தன்மையே இருக்காது. ஸோ இது எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அந்த மாதிரி மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சா போதும். பாவற்காய் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும்னா பார்த்துக்கங்களேன் நம்ம ஃப்ரை பண்ணும் போது. ஸோ இது வந்து 10 நிமிஷம் ஊறுறதுக்குள்ளே ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்டுடலாம். என்ன அப்படின்னா ஸ்வீட் கார்ன் தான். இந்த வாரம் சந்தைக்கு போயிருக்கும் போது ஸ்வீட் கார்ன் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஸோ அந்த கேப்பில் வந்து ஸ்வீட் கார்னை வந்து நானுமே சாப்பிட்டேன். அப்புறம் ஹஸ்பண்டுக்குமே ஒரு பீஸ் கொடுத்தேன். பாப்பாவுக்குமே சின்ன சின்னதாக கிண்ணத்தில் வந்து போட்டு கொடுத்தேன். அவள் சாப்பிட்ருந்தா. ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பாவற்காவும் நல்லா ஊறியாச்சு. ஸோ இப்போது கேஸில் ஆஸ் யூஷுவல் வந்து நம்மளுக்கு தேவைப்படுற எண்ணெயை வந்து ஒரு கடாயில் ஊற்றியாச்சு. நல்லா மசாலாவோட அந்த பாவற்காய் வந்து ஊறியிருக்கும். அதில் வந்து நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணி சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தீயாமல் இருக்கும். ரெண்டே ரெண்டு பாவற்காய் தான் இவ்வளோ தாங்க வந்துச்சு. ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி சாப்பிடும் போது. ஸோ ஃபைனலாக டின்னர் வந்து சாப்பாடு, அப்புறமா குருமா குழம்பு, தேவைப்படுற அளவு பாவற்காய் நான் வச்சுக்கிட்டேன். என் ஹஸ்பண்டுமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. பாப்பாவுக்குமே லைட்டாக கொடுத்துட்டே இருந்தார். ஆல்ரெடி அவர்களுக்கு வந்து நான் நைட்டு டின்னர் வந்து பாப்பாவுக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டேன். ஸோ இப்போ நானுமே வந்து நைட் டின்னரை வந்து சாப்பிட போகிறேன். சூப்பராக இருந்துச்சுங்க பாவற்காய் பொரியல். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நைட் டின்னர் 3 பேருமே முடிச்சாச்சு. ஃபைனலாக வந்து பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணாச்சு. எல்லா பாத்திரத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுட்டு ஜிங்க்கு, அப்புறமா அந்த கவுண்டர் டாப்பு இது எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டு தான் நான் எப்பயுமே தூங்க போவேன். அப்போ தான் அடுத்த நாள் நம்மளுக்கு சமையல் பண்ணும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இவ்வளோ பாத்திரமும் க்ளீன் அண்ட் நீட்டாக வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஸோ அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும் வீடு. ஜிங்க்குமே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இப்படி தாங்க நான் டெய்லியுமே வந்து நைட் ரொட்டீன் வந்து முடிப்பேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.